வணக்கம் நண்பர்களே. இந்த உரையில் நாம் இந்திய வருமான வரி சட்டம் 1961, Indian Income Tax Act 1961, அதனுடைய சில அடிப்படை விஷயங்கள் குறித்து விரிவாக பேசலாம். பொதுவாக வரிகளை இரண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று நேர்முக வரி, மற்றொன்று மறைமுக வரி. நேர்முக வரிக்கும் மறைமுக வரிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டோம்னாக்க, இந்த இன்சூரன்ஸ் அண்ட் இம்பேக்ட் அப்படிங்கிறது ரெண்டு விஷயங்கள். இன்சூரன்ஸுங்கிறது யார் அதை கட்ட வேண்டிய பொறுப்பு இருக்கிறது, அது இன்சூரன்ஸ் எனப்படுகிறது. இம்பேக்ட் என்பது அதனுடைய தாக்கம் யார் மீது வருகிறது, அதனுடைய பாதிப்பு யாருக்கு போகிறது அப்படிங்கிறது இம்பேக்ட். உதாரணமாக இந்த நேர்முக வரியை எடுத்துக்கொண்டால் அதில் இன்சூரன்ஸ் இம்பேக்ட் ரெண்டுமே வந்து ஒரு நபர் மேலே தான் விழுகிறது. இப்போ எனக்கு சம்பளம் இவ்வளவு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அந்த சம்பளத்திற்கு உண்டான வரி எவ்வளவோ அதை நான் செலுத்த வேண்டும். அதாவது என்னுடைய வருமானம், அந்த வருமானத்திற்கு உண்டான வரியை நான் செலுத்த வேண்டும். அப்போ அந்த பாதிப்பு, அந்த தாக்கம் எனக்கு தான் வருகிறது, அந்த பொறுப்பும் எனக்கு தான் வருகிறது. ஸோ இன்சூரன்ஸ் இம்பேக்ட் ரெண்டுமே ஒரே இடத்துலையே இருக்குது. அதனால் அது நேர்முக வரி எனப்படுகிறது. மறைமுக வரி அப்படின்னு சொன்னாக்க இன்சூரன்ஸ் அண்ட் இம்பேக்ட் ரெண்டும் வெவ்வேறு இடத்துல இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஜிஎஸ்டி எடுத்தோமே, குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ். ஒரு பொருள் வாங்குகிறோம், அதற்கான ஜிஎஸ்டியை கொடுக்குறோம். ஜிஎஸ்டியை கொடுக்கும் பொழுது அதனுடைய இம்பேக்ட் நமக்கு தான் இருக்குது, நாம தான் அதை வந்து கொடுக்குறோம் கடைசியில். ஆனால் அதனுடைய இன்சூரன்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா அந்த சேல்ங்கிற பாயிண்டில் தான் அது வருது. ஸோ அப்போ யார் விற்கிறாங்களோ அவங்க தான் அந்த இன்சூரன்ஸ், அந்த பாயிண்ட் ஆஃப் இன்சூரன்ஸ் அதுதான். ஸோ அவங்க தான் அதை வசூல் பண்ணி அரசாங்கத்திலே கட்ட வேண்டியது இருக்கிறது. அப்போ இன்சூரன்ஸு விற்பனையாளருக்கு, இம்பேக்ட்டு வாங்குகிறவர்களுடைய தலையில் விழுகிறது. அப்போ இன்சூரன்ஸ் இம்பேக்ட் ரெண்டு வெவ்வேறு இடங்கள்ல இருக்குது. அப்போ அதுக்கு பேர் இன்சூரன்ஸ் அண்ட் இம்பேக்ட் ரெண்டு வெவ்வேறு இடங்களில் இருக்கிறதுனால அது மறைமுக வரி என்று அழைக்கப்படுகிறது. ஸோ அந்த மறைமுக வரி, நேர்முக வரி இரண்டையுமே அரசாங்கம் தன்னுடைய குடிமக்களிடமிருந்து வசூல் செய்கிறது. ஏன்னா ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டு மக்களிடமிருந்து வரிகளை வசூல் செய்து தான் வந்து மக்களுக்கான பணிகளை செய்ய வேண்டியிருக்கும். வெல்ஃபேர் ஸ்டேட்டில் அதுதான், வேறு வழி கிடையாது. அரசாங்கத்திற்குன்னு தனியான வருமானம் ஏதாவது இருந்தால் அதில் செய்யலாம். ஆனால் பொதுமக்களுக்கு உண்டான செலவுகளை ஏற்க வேண்டும் என்றால் அது வரி வசூலிப்பின் மூலம் தான் அதை செய்ய முடியும். அதனால் அரசாங்கம் வந்து பொதுமக்களிடமிருந்து, நிறுவனங்களிடமிருந்து வரிகளை வசூல் செய்கிறது. இதற்கு அதிகாரம் எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டாக்கா அது வந்து கான்ஸ்டியூஷன், நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திலேயே நம்மளுடைய அரசாங்கங்களுக்கு, அரசாங்கங்கள் அப்படின்னு சொன்னாக்கா மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்கங்கள், இந்த இரண்டு அரசாங்கங்களுக்கும் கான்ஸ்டியூஷன்லேயே இதற்கு உண்டான அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் நாம் விரிவாக இந்த உரையில் காணலாம். வாங்க உரைக்குள்ளே போகலாம்.
வரி விதிப்பதற்கான அதிகாரம் எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டாக்க, நமது அரசியலமைப்பு சட்டத்தின்படி சட்டத்தின் அங்கீகாரம் இல்லாமல் எந்த ஒரு அரசாங்கமும் மக்களிடமிருந்து எந்த ஒரு வரியையும் வசூல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்ம கான்ஸ்டிடியூஷனோட ஆர்டிகல் 246(1) பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, மாநில அரசுகளும் மத்திய அரசாங்கமும் மக்களிடமிருந்து பல்வேறு விதமான வரிகளை வசூல் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த அதிகாரத்தை அடிப்படையாக கொண்டுதான் மாநில அரசாங்கங்களும் மத்திய அரசாங்கங்களும் மக்களிடமிருந்து வரிகளை வசூல் செய்கின்றன. இதற்கான சட்டங்களை பாராளுமன்றத்தில் மத்திய அரசாங்கமும் தங்களுடைய சட்டசபைகளில் மாநில அரசாங்கங்களும் நிறைவேற்றுகின்றன. இப்போ எந்த எந்த பொருள்களின் மீது, எந்தெந்த விஷயங்களின் மீது யார் எந்த அரசாங்கம் வரிகளை விதிக்கலாம் அப்படிங்கிறது தெளிவாக வரையறுக்கணும் இல்லையா? அதற்கான நமது ஏழாவது ஷெடியூல்ல, கான்ஸ்டிடியூஷனோட ஏழாவது ஷெடியூல்ல, செவன்த் ஷெடியூல்ல மூன்று விதமான பட்டியல்களை கொடுத்திருக்கிறார்கள். யூனியன் லிஸ்ட், அதாவது முதல் பட்டியல் குறித்து 246 துணைப்பிரிவு 1 சொல்கிறது. அதன்படி பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. ஸோ அந்த பட்டியலில் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றனவோ அந்த விஷயங்களிலிருந்து மக்களிடமிருந்து வரி வசூல் செய்து கொள்வதற்கு பாராளுமன்றத்திற்கு மட்டுமே அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி 246 துணைப்பிரிவு 1 சொல்கிறது. 246 துணைப்பிரிவு 2இன் படி பொதுப்பட்டியல் ஒன்று இருக்கிறது. இந்த பொதுப்பட்டியலில் இருக்கிற விஷயங்கள் குறித்தான வரிகளை மக்களிடமிருந்து மாநில அரசாங்கங்களும் மத்திய அரசாங்கமும் வசூல் செய்து கொள்ளலாம். இரண்டு அரசாங்கங்களுமே வசூல் செய்து கொள்ளலாம். இதற்கான சட்டங்களை மாநில மற்றும் பாராளுமன்ற, மாநில சட்டசபை மற்றும் பாராளுமன்றத்தில் அந்தந்த அரசாங்கங்கள் இயற்ற வேண்டும். துணைப்பிரிவு 3இல் ஒரு மாநில பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த துணைப்பிரிவு 3இன் படி மாநில பட்டியலில் இருக்கின்ற விஷயங்கள் குறித்தான வரிகளை மக்களிடமிருந்து வரி வசூல் செய்து கொள்வதற்கு மாநில அரசாங்கங்களுக்கு உரிமை இருக்கிறது. ஸோ மாநில அரசாங்கங்கள் அவர்களுடைய சட்டசபைகளில் இதற்கான சட்டங்களை இயற்றி மக்களிடமிருந்து இந்த பட்டியலில் காணப்படுகின்ற விஷயங்கள் தொடர்பான வரிகளை வசூல் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. 246(4) என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டால், அந்த யூனியன் டெரிட்டரிஸ் இருக்கு இல்லையா, மாநிலங்களுடன் தொடர்பில்லாத யூனியன் டெரிட்டரிஸ், அந்த யூனியன் டெரிட்டரிஸ்ல இருந்து வரிகளை வசூல் செய்வதற்கு பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. எனவே பாராளுமன்றம் சட்டங்களை இயற்றி மத்திய அரசாங்கம் அவற்றை வைத்துக் கொண்டு வரிகளை வசூல் செய்து கொள்ளலாம் யூனியன் டெரிட்டரியிலிருந்து. அந்த யூனியன் டெரிட்டரியிலிருந்து வரிகளை வசூல் செய்யும் பொழுது அங்க மாநில அரசாங்கத்தின் பட்டியலில் இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கத்தின் பட்டியலில் இருந்தாலும் சரி, பொதுப்பட்டியலில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் அதில் இருக்கிற விஷயங்கள் குறித்த வரிகளை மத்திய அரசாங்கம் வசூல் செய்து கொள்ளலாம் அப்படின்னு 246(4) சொல்கிறது.
யூனியன் லிஸ்ட்ல இருக்கிற என்ட்ரி 82, அதாவது லிஸ்ட் 1 அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுல இருக்கிற என்ட்ரி 82 மாநில மத்திய அரசாங்கத்திற்கு அதிகாரம் வழங்குகிறது. எதுக்கு அப்படின்னு கேட்டாக்க, வருமான வரியை வசூல் செய்து கொள்வதற்கு, மக்களிடமிருந்து வருமான வரியை மக்கள் மீது விதிப்பதற்கும் அவற்றை வசூல் செய்து கொள்வதற்கும் மத்திய அரசாங்கத்திற்கு போதுமான அதிகாரத்தை என்ட்ரி 82 வழங்குகிறது. எனவே இது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையில் அமைகிறது. இப்போ இந்த வருமானத்தின் மீது விதிக்கப்படுகின்ற வரி வருமான வரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த வரி நேர்முக வரி என்று அழைக்கப்படுகிறது. ஏன் வருமான வரி நேர்முக வரி என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னாக்க, இந்த இன்சிடென்ஸ் அண்ட் இம்பாக்ட் அப்படின்னு நான் முன்னாடியே சொன்னோம். அந்த இன்சிடென்ஸ் அண்ட் இம்பாக்ட் ரெண்டுமே வந்து ஒரே நபர் மேல விழுகிறது. அதனால அதை நாம டைரக்ட் டேக்ஸ் அப்படின்னு சொல்றோம். அது என்ன இன்சூரன்ஸ் அண்ட் இம்பாக்ட் அப்படின்னு சொன்னாக்க, இன்சூரன்ஸ்ங்கிறது it is liability to பேங்க. இப்போ எனக்கு வருமானம் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க அந்த வருமானத்துக்கு உண்டான வரியை கட்ட வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. அப்ப லயபிலிட்டி எனக்கு இருக்கு. இது யார் கட்டுவது அப்படின்னு கேட்டாங்க, நான் தான் கட்டியாகணும். அதனால அதனால அந்த பேர்டன், அந்த சுமை என் மீது தான் விழுகிறது. அப்போ பொறுப்பும் எனக்கு தான் இருக்கு, அந்த சுமையும் எனக்கு தான் இருக்கு. நான் இதை வேற யாரையும் கட்ட சொல்ல முடியாது, நானே தான் கட்டியாகணும். அதனால இந்த இன்சூரன்ஸ் இம்பாக்ட் ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்கிறதுனால இது நேர்முக வரி என்று அழைக்கப்படுகிறது. இப்போ நேர்முக வரிகளுடைய மற்ற விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டாக்க, it is paid by the person directly to the government on whom it is charged. So அப்போ என் மேல இந்த வரி விதிக்கப்பட்டது, என்னுடைய வருமானத்தின் மேல் விதிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாக்க, நானே அரசாங்கத்திற்கு நேராக இந்த வரியை கட்டுகிறேன். Levied on the income of a person, இது வந்து ஒரு மனிதனுடைய வருமானத்தின் மீது விதிக்கப்படுகின்ற ஒரு வரி. இதுல பர்சன் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க வெறும் தனிநபர் மட்டும் சொல்லக்கூடாது. பர்சன்னாக்க நிறுவனங்கள், மற்ற விஷயங்களும் இதில் வருகின்றன. அன்டிவைடட் ஃபேமிலி அவைகளும் இதில் வருகின்றன. அப்போ பர்சன்கிறதுக்கான டெபனிஷன் ஒன்று இருக்கு, அதை நாம பார்க்கணும். பர்சன் அப்படின்னாக்க யார் யாரெல்லாம் பர்சன் அப்படின்னு ஒரு டெபனிஷன் இருக்கு. அதை நாம் பிரிவு 2 பார்க்கும்பொழுது அதுல டெபனிஷன் கூட சேர்த்து பார்க்கலாம். ப்ரொக்ரெசிவ் டேக்ஸ், இது வந்து ஒரு ப்ரொக்ரெசிவ் டேக்ஸ் சொல்றோம். அதாவது வருமானம் அதிகமாக அதிகமாக உங்களுடைய வரி சுமையும் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அப்ப நிறைய வருமானம் உள்ளவர்கள் நிறைய வரி கட்ட வேண்டியிருக்கும், கொஞ்சம் வருமானம் உள்ளவர்கள் கொஞ்சம் வரி கட்ட வேண்டியிருக்கும். வருமானம் கொஞ்சமாக இருக்கிறவர்கள் வரியை கட்டாமலும் இருக்கலாம். ஸோ அது எக்ஸாம்ஷன் லிமிட்டுக்கு கீழே வர்றவங்க வரியை கட்டாமலும் இருக்கலாம். அப்போ இது என்ன கான்செப்ட் அப்படின்னு கேட்டாங்க, எபிலிட்டி டு பே. எவ்வளோ உங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அதை நீங்க கொடுக்கணும். நீங்க நிறைய சம்பாதிக்கிறீங்க, அதனால நீங்க நிறைய வரி கொடுக்கலாம் அப்படின்றதுதான் இந்த ப்ரொக்ரெசிவ் டேக்ஸ் அப்படிங்கிறது. Burden cannot be shifted or transferred to others. So என் மேல வரி விதிக்கப்பட்டால், என்னுடைய வருமானத்தின் மேல் வரி விதிக்கப்பட்டால் நான் தான் அந்த அசசி அப்படின்னு சொன்னாங்க, நான் தான் அதுக்கு உண்டான பணத்தை வரியை கட்டியாகணும். அதை வேற யார்ட்டையும் மாற்றி விட முடியாது. நீங்க கட்டுங்க எனக்காக அப்படின்லாம் யாருக்காகவும் யார்ட்டையும் சொல்ல முடியாது. என்னுடைய நான் தான் அதுலேருந்து கையிலேருந்து பணத்தை கொடுத்தாங்க, என்னுடைய கையிலிருந்து தான் பணம் கொடுத்தாங்க. Tax collection is difficult. இதில் இந்த டைரக்ட் டேக்ஸை பொறுத்த வரையிலும் யாருக்கு எவ்வளோ வருமானம் இருக்குன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வருமானங்கிறது ஒரு பெரிய டெஃபினேஷன். அந்த டெஃபினேஷன் நாம் அடுத்த உரையில பார்க்கலாம். வருமானங்கள் பலவிதமாக இருக்கலாம். பலவிதமான வருமானங்கள் பலவிதமான மூலாதாரங்களிலிருந்து கிடைக்கலாம். இப்போ ஒருத்தர் 10 வீடு வச்சுட்டு இருக்காரு, அந்த 10 வீடுகள்ல இருந்து அவருக்கு வாடகை வருமானம் வருகிறது. அப்போ அது அவருடைய வருமானம். அந்த வருமானம் எவ்வளவு அவர் வாங்குறாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இன்னும் சொல்ல போனா அவங்க வருமானத்தையும் மறைக்கலாம், எனக்கு வருமானமே இல்லைன்னு கூட அவங்க சொல்லலாம். அப்ப இதை தேடி பிடிச்சி இவங்கள்ட்ட இருந்து இந்த வருமான வரியை வசூல் பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியம். அதனால tax collection is somewhat difficult. இது யாரு அட்மினிஸ்டர் பண்றாங்க, இது யாரு நிர்வகிக்கிறாங்க இது அப்படின்னு பார்த்தாங்க, இதை நிர்வகிக்கும் பொறுப்பு இந்த வருமானத்தை வந்து கண்டுபிடிக்கிறது, அதை அவங்க மேல அவங்களுக்கு உண்டான வரியை விதிப்பது, அந்த வரியை வசூல் செய்வது, அப்படி வருமானத்தை காமிக்காமல் ஏய்த்தால் அது வந்து அவங்களை பிடித்து அவர்களுக்கு விசாரணை செய்து அவர்களுக்கு தண்டனை வழங்குவது அல்லது அபராதம் விதிப்பது, இந்த மாதிரி பணிகளை எல்லாம் Central Board of Direct Taxes, அதாவது CBDT என்ற அமைப்பு மேற்கொள்கிறது. அடுத்தது indirect tax. So direct tax இருந்தது, அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் நாம சொல்லலாம். வருமான வரி, wealth tax, capital gains tax, இதெல்லாம் வந்து நம்ம வந்து நேர்முக வரி அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லாத மற்ற வரிகள் வந்து மறைமுக வரிகள் அப்படின்னு அழைக்கப்படுகின்றன. ஸோ அந்த மறைமுக வரி அப்படின்னாக்க என்ன அப்படின்னு கேட்டாக்க, அந்த முன்னாடி சொன்ன இம்பாக்ட் அண்ட் இன்சூரன்ஸ், அது ரெண்டு வெவ்வேறு இடங்கள்ல இருந்தது அப்படின்னு சொன்னாக்க அது மறைமுக வரி என்று அழைக்கப்படுகிறது. உதாரணமா நம்ம கடைக்கு போறோம், ஒரு பொருளை வாங்குறோம், அப்போ ஒரு ஜிஎஸ்டி கட்டுறோம். இந்த ஜிஎஸ்டியை நாம கொடுக்குறோம், அதை வசூல் பண்ணி நம்ம கிட்ட இருந்து வசூல் பண்ணி அதை கட்ட வேண்டியவர் யார் அப்படின்னு கேட்டாக்கா அந்த டீலர். யார் அதை நம்ம கிட்ட வசூல் பண்றாரோ அவர் தான் அரசாங்கத்துக்கு கட்டணும். இப்போ லயபிலிட்டி வந்து நமக்கு இல்லை, லயபிலிட்டி வந்து அந்த டீலருக்கு இருக்கு, அல்லது அவர் மேனுஃபேக்சரராக இருந்தாருன்னா மேனுஃபேக்சரர் இருக்கு, அவரு தான் அதுக்கு உண்டான வரியை கட்டியானா அந்த லயபிலிட்டி அவருக்கு தான் இருக்கு. அந்த குட்ஸ் மேல விதிக்கப்படுகின்ற வரி அந்த குட்ஸ் மேல விதிக்கப்படுகிறது. நேர்முக வரி வருமானத்தின் மீது விதிக்கப்படுகிறது, இது வந்து குட்ஸ் அல்லது சர்வீசஸ் அதன் மீது விதிக்கப்படுகிறது. அப்போ இந்த வரி அவர் கன்சூமர்கிட்ட இருந்து வசூல் பண்றாரு, வசூல் பண்ணி அரசாங்கத்துக்கு கட்டுகிறாரு. ஆனா அவர் அப்படியே முழுசா அவர் கட்டிட போறதில்லை. அவர் ஏதாவது டாக்ஸ் கிரெடிட் இருக்குன்னா அந்த டாக்ஸ் கிரெடிட் எடுத்துப்பாரு, எடுத்துட்டு மீதி அவர் அரசாங்கத்துக்கு கட்டுவாரு. அப்போ இன்சூரன்ஸ் வந்து டீலர்கிட்ட இருக்கு, இம்பாக்ட் வந்து நம்மகிட்ட இருக்கு. ஏன்னா கையை விட்டு நாம தான் பணத்தை கொடுக்குறோம். அதனால அந்த இம்பாக்ட் வந்து அந்த வரி சுமை நம்ம கிட்ட தான் இருக்கு, நமக்கு தான் அது தாக்கத்தை ஏற்படுகிறது. Goods and services tax, GST, customs duty போன்றவற்றை நாம மறைமுக வரிகளுக்கான உதாரணங்களாக சொல்லலாம். இந்த மறைமுக வரிகளின் தன்மைகள் யாவை அப்படின்னு கேட்டாக்க, it is paid by the intermediary or dealer to the government. அவர் யார் பொருட்களை விற்கிறாரோ அல்லது சேவைகளை வழங்குகிறாரோ அவர் தான் வந்து அரசாங்கத்திற்கு இந்த வரியை கட்டப்போகிறார். Ultimately paid by the consumer. அவர் எங்கேருந்து அவர் பாக்கெட்ல இருந்து கொடுக்குறாரா அப்படின்னு கேட்டா இல்ல, அவர் எங்கேருந்து கொடுக்குறாருன்னா நம்ம கிட்ட இருந்து வசூல் பண்ணி, அதாவது கன்சூமர் நுகர்வோர் அவங்கள்ட்ட இருந்து வசூல் பண்ணி தான் அவர் கொடுக்குறாரு. Levied on the goods and services, பொருட்கள் அல்லது சரக்குகள் அல்லது சேவைகளின் மீது அது விதிக்கப்படுகிறது. Burden is shifted to others. So burden, அந்த வரி சுமை அந்த டீலர்கிட்டேருந்து நம்ம கிட்ட தள்ளப்படுகிறது, அதாவது கன்சூமர்ஸ்கிட்ட தள்ளப்படுகிறது. ரிலேட்டிவ்லி ஈஸி டு கலெக்ட். இது வந்து ஈஸியான கலெக்ட் பண்ணிடலாம். ஏன்னு கேட்டால் சேல்ஸ் அப்படின்னு வரும்பொழுது அது சேல்ஸ் பண்ணும்பொழுது அதுக்கு உண்டான ஒரு பில் அவங்க தயார் பண்ணாலும் கொடுத்தாலும் அந்த பில் மூலமாக நம்ம அந்த வரி எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக அரசாங்கம் கண்டுபிடித்து வர முடியும். அதனால இப்போ ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் வந்துருச்சு. அதனால அவங்க பில் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அதில் எவ்வளோ ஜிஎஸ்டி வசூல் பண்ணுறோம் அப்படிங்கிறத அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. அவங்க அதுக்கப்புறம் அதை கலெக்ட் பண்ணி டோட்டல் அமௌண்ட் எடுத்துக்கிட்டு அதில் கிரெடிட் எதாவது இருந்ததுன்னா அதை எடுத்துக்கிட்டு அவங்க அரசாங்கத்திற்கு கண்டிப்பாக அதை செலுத்தி ஆக வேணும். அப்போ அது ரொம்ப ஈஸியாகவே போயிடுது. ஏன் செலுத்தலை அப்படின்னு நம்ம கேட்டலாம். குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் ஏன் அந்த வரியை செலுத்தவில்லை அப்படின்னு அவங்களை நாம கேட்ட முடியும். அதனால இது எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஈஸி அப்படின்னு சொன்னாக்க it is relatively easy, not difficult as direct tax is collected. அந்த கேஸில் வர மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கு. அடுத்து இந்த எலிமெண்ட்ஸ் ஆஃப் இன்கம் டேக்ஸ் எல்லாம் இந்த முதல்ல நம்ம வந்து கான்ஸ்டியூஷன்ல வந்து இது இருக்கு அப்படின்னு சொன்னோம். கான்ஸ்டியூஷன் படி அந்த பாராளுமன்றம் தான் இன்கம் டேக்ஸை பொறுத்தவரையும் பாராளுமன்றம் சட்டத்தை இயற்றுகிறது. அந்த சட்டம் Income Tax Act 1961 வந்துருச்சு. ஸோ அதனுடைய அடிப்படையில் அரசாங்கம் வந்து வரிகளை வசூல் செய்கிறது. இந்த சட்டம் மட்டும்தானா அப்படின்னு கேட்டாங்க, இல்லை, இதனோட வேற சில விஷயங்களும் இருக்கின்றன. என்னென்ன அப்படின்னு கேட்டா, Income Tax Act 1961 அப்படிங்கிறது வந்து ஒரு நிலையான சட்டம், அது நிலையாக இருக்கிறது. அதுல என்னென்ன வரின்னா என்ன, யார் மேல வரி விதிக்கப்பட வேண்டும், எந்தெந்த விஷயங்களுக்கு வரி விதிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி விளக்கமாக சொல்லுகிறது. வரி ஏய்ப்பு செய்தால் அதற்கு என்ன தண்டனை அப்படிங்கிறதெல்லாம் பற்றி விவரமாக சொல்கிறது. இது நிலையாக இருக்கிறது. இதுக்கு அடுத்து ஃபைனான்ஸ் ஆக்ட் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இந்த ஃபைனான்ஸ் ஆக்ட்ங்கிறது ஒவ்வொரு ஆண்டிலும் மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி அமைச்சரால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுகிறது. ஸோ அந்த பட்ஜெட் சமர்ப்பிக்கும் பொழுது இந்த ஃபைனான்ஸ் ஆக்டை சமர்ப்பிக்கிறார்கள். அதுல வந்து எந்தெந்த வருஷத்துக்கு உண்டான மாற்றங்கள் குறித்து அதுல தெரிவிக்கிறாங்க. ஸோ எந்தெந்த அளவு வரி விதிப்பு இருக்க வேண்டும், என்னென்ன பர்சன்டேஜ் இருக்கணும், எந்தெந்த அளவு வருமானம் இருந்தால் எந்தெந்த அளவு பர்சன்டேஜ் அவர்கள் வரி கட்ட வேண்டும், அல்லது வேறு சில மாற்றங்கள் ஏதாவது செய்யப்பட வேண்டுமா அப்படிங்கிறதெல்லாம் பத்தி எல்லாத்தையும் சொல்றது வந்து இந்த ஃபைனான்ஸ் ஆக்ட் தான். இந்த ஃபைனான்ஸ் ஆக்ட்ல சொல்லப்படுகின்ற விஷயங்கள் தான் அந்த அசஸ்மெண்ட் இயருக்கு பொருந்துகிறது. அந்த ஃபினான்ஷியல் இயர் அசஸ்மெண்ட் இயர் அப்படிங்கிறதுக்கான டெஃபினேஷன்ஸே நாம அடுத்த உரையில் பார்க்கலாம். ஸோ இந்த ஃபினான்ஸ் ஆக்ட்ல சொல்லப்படுகின்ற மாற்றங்கள் அந்த அசஸ்மெண்ட்டுக்கு பொருந்துகின்றன, அசஸ்மெண்ட் இயருக்கு பொருந்துகின்றன. அது வந்து சில மாற்றங்கள் ஒவ்வொரு ஆண்டும் அது மாறிக்கொண்டே இருக்கிறது, மாற்றங்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதை மத்திய நிதி அமைச்சர் அறிவிக்கிறார். அடுத்தது இன்கம் டேக்ஸ் ரூல்ஸ் 1962. இந்த இன்கம் டேக்ஸ் ரூல்ஸ் 1962ங்கிறது விதிமுறைகள். இந்த விதிமுறைகளை சிபிடிடி உருவாக்கி வைத்திருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரி ஏதாவது மாற்றங்கள் வந்தது அப்படின்னு சொன்னாக்கா அது குறித்த விஷயங்களை வந்து சிபிடிடி வந்து சொல்கிறது. அப்போ சிபிடிடி சொல்றது அப்படின்னு சொன்னாக்கா அதுவும் ஒரு சட்ட மாதிரி தான். ஏன்னா இந்த சட்டத்தினுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து சிபிடிடி கையில தான் இருக்கு. அதனால அவங்க இந்த ரூல்ஸ் எல்லாத்தையும் அவங்க பண்றாங்க.
இது வந்து section 295 of the Income Tax Act கீழே இது அவங்களுக்கு அதுக்கான அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதான ப்ரொவிஷன்ஸே அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால அதுக்கு உண்டான ஃபார்ம்ஸு, அதுக்கு உண்டான ப்ரொசீஜர்ஸு, அதுக்கு உண்டான பிரின்சிபல்ஸு, இது எல்லாத்தையும் சிபிடிடி தான் சொல்கிறது. இது வந்து இன்கம் டேக்ஸ் ரூல்ஸ் 1962. அடுத்தது circulars or notification from CBDT. Circular விடுவாங்க. என்ன சர்க்குலர் விடுவாங்க, எதுக்கு விடுவாங்க அப்படின்னு கேட்டாங்க, சில நேரங்களில் சில சந்தேகங்கள் வரலாம். அந்த சந்தேகங்களை தீர்ப்பதற்காக சில சர்க்குலர்ஸ், சுற்றறிக்கைகளையும் ஒரு நோட்டிபிகேஷனையும் சிபிடிடி கொடுக்கலாம். அப்படி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க அதுவும் இந்த இன்கம் டேக்ஸ் கலெக்ட் பண்றதுக்கான ஒரு அடிப்படை விஷயமாக இருக்கும். அப்புறம் கோர்ட் டெசிஷன்ஸ், சில நேரங்களில் வழக்குகள் கோர்ட்டுக்கு போகலாம். ஒரு சட்டத்தில் இருக்கிற ஒரு அம்சத்தை அல்ல எப்படி இவங்க இன்டர்பிரேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அது கோர்ட்டுக்கு போகலாம். அதுல வந்து கோர்ட் வந்து சில முடிவுகளை வழங்கலாம். இந்த விஷயத்தை இப்படி பண்ணிடணும், இந்த விஷயத்தை இப்படி இன்டர்பிரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி court, high court and supreme court அவங்க சில விஷயங்கள்ல டெசிஷன் கொடுக்கலாம். அப்படி டெசிஷன் கொடுத்தாங்கன்னா அதுவும் வந்து சட்டமாக கருதப்படும். அதையும் வந்து இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாம் வந்து இந்த வருமான வரியினுடைய வசூல் பண்ணுவதற்கான அல்லது வருமான வரியை நிர்வகிப்பதற்கான அடிப்படை சட்டங்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பண்ணுவது இதுவரையில் நாம் இன்கம் டேக்ஸ் ஆக்ட் பற்றிய சில விஷயங்களை, அடிப்படை விஷயங்களை பார்த்தோம். மேலும் பல விஷயங்களை நாம் வருகின்ற உரைகளில் காணலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.